அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்கள் அழுத பொழுது என்கின்ற ஒரு தலைப்பிலே புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகளார் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகனினுடைய உயிர் ஊசலாடி கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய தந்தை இந்த நேரத்திலே தன்னோடு இருக்க ஆசைப்பட்ட நேரத்தில் அவர்களுக்கு ஆள் அனுப்பி தன்னுடைய தந்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து வர ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆள் அனுப்பினார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டிற்கு வருகின்றார்கள். அங்கே சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், உபை இப்னு காஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், ஜைத் இப்னு ஜாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆகிய நபித்தோழர்கள் அங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சென்றார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறு வயது பேரன் அவர்களுடைய கையிலே கொடுக்கப்பட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையிலே அவர்களுடைய பேரனை கொடுத்த நேரத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பேர குழந்தையை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார்கள். உடனே சஅத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, நீங்களுமா அழுகின்றீர்கள் என்று கேட்டார்கள். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுதான் இரக்கமாகும், தன் அடியார்களின் இதயங்களில் அதை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் என்று சொன்னார்கள்.